மட்டோரு சீதா திரைப்படம் என்ன படம்னா, நம்ம மூன்று முடிச்சு படம் பார்த்தோம்ல, அதோடைய வருஷம் தான். அது உலகநாயகனை ரஜினி சார் கேரக்டர் எப்படி மூன்று முடிச்சுல நினைச்சாரோ அந்த கேரக்டர்ல போட்டு நடிக்க வச்சிருக்காங்க. மூன்று முடிச்சு படத்துல ரஜினிகாந்த் சார் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனா அதோட ஒரிஜினல் வெர்ஷனான மட்டோரு சீதால ஒரிஜினல் வில்லனே நம்ம உலகநாயகன் தான். அது மட்டும் இல்லாம மூன்று முடிச்சு படம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே நம்ம உலகநாயகன் தான். கமல் சார் வந்து பாலச்சந்தர் சார் கிட்ட மட்டோரு சீதா பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த மட்டோரு சீதாவை தமிழ்ல ரீமேக் பண்ணிருக்காங்க. கமல் சாரால தான் மூன்று முடிச்சு ரீமேக்கே ஆயிருக்கு.
இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நிறைய தெலுங்கு படத்துல மலையாள படத்தை வந்து தெலுங்குலேருந்து எடுத்த போது அந்த படத்தை தமிழ்ல எடுக்கணும்னு பாலச்சந்தர் சாருக்கு அவர் சொல்லியிருப்பார். ஒரு படம் வந்து சீதா கதான்னு ஒரு படம், அது தெலுங்குல வந்து அது மலையாளத்துல வந்து அதுல ரஜினியோட கேரக்டர் தான் கமல் சார் பண்ணாரு.
மட்டோரு சீதா, மூன்று முடிச்சு
ஆனா அது மூன்று முடிச்சா எடுத்த போது கமல் சார் கேரக்டர் ஒரு நார்மல் கேரக்டர் ஆக்கிட்டு அவர் வந்து அதுல வந்து ஒரு கௌரவ தோற்றம் தான் இருக்கும்.
கௌரவ தோற்றம் தான்.
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா
முற்றத்தொரு பந்தல்,
முல்லைப்பூ பந்தல்,
மனத்திலும் பந்தல்,
மணிக்கினாவின் பந்தல், மதுரராக கல்பனதன் முந்திரி பந்தல்.
அந்த மட்டோரு சீதால ஒரிஜினல் வில்லன் நம்ம கமல் சார் எப்படி பண்ணாருங்கிறத இப்போ வரைக்கும் நம்மளால பார்க்க முடியல. அதோட வீடியோ கிடைச்சா ரொம்பவே நல்லா. மூன்று முடிச்சுல ஒரு சாதுவான ஹீரோ கேரக்டர் பண்ண கமல் சார் மட்டோரு சீதால பயங்கரமான வில்லனா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது கேட்கும் போதே புல்லரிக்குது. அவர் எப்படி பண்ணாரு அப்படின்னு பார்த்தா சும்மா அட்டகாசமா இருக்கும். ஆக மொத்தம் மூன்று முடிச்சோ மட்டோரு சீதாவோ இந்த படங்களுடைய ஒரிஜினல் ஹீரோவும் கமல்ஹாசன் சார் தான், ஒரிஜினல் வில்லனும் கமல்ஹாசன் சார் தான்.